நடந்து முடிந்த தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றுகின்ற இச்சட்டம் உயர்கல்வியை தனியார் வசம் ஒப்படைப்பதாக அமையும் என்கிற அச்சம் எழுந்திருக்கிறது. இதனால் எளிய குடும்பங்களை சேர்ந்த, குறிப்பாக பட்டியலின மற்றும் பழங்குடி பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்வி உரிமை கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்ட நிலையிலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாகை மாலி மற்றும் எம் சின்னதுரை இருவரும் முதல்வரை சந்தித்து இந்த சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். மசோதாவின் மீது நடைபெற்ற விவாதத்திலும் நாகை மாலி இதே போன்ற கருத்தை வலியுறுத்தியுள்ளார். இருப்பினும் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2021 மற்றும் 22ஆம் ஆண்டிற்கான அகில இந்திய உயர்கல்வி ஆய்வின்படி உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. கேரளம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகள், அரசு பல்கலைக்கழகங்கள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ஆகியவற்றின் சிறப்பான செயல்பாடே உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதற்கான காரணம். அரசின் முன்னெடுப்புகள் சாதாரண குடும்பங்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்த்துள்ளது. தமிழ்நாடு அரசு நேரடியாக நடத்தும் கல்வி நிலையங்கள் ஏழை மாணவர்களின் உயர்கல்வி தேவையை பூர்த்தி செய்கின்றன. தமிழ்நாட்டில் 161 அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. அவற்றில் மொத்தம் 77,680 மாணவர்கள் தற்போது பயின்று வருகின்றனர். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் மாணவர் சேர்க்கையில் அரசு அங்கீகரித்த மாணவர்களின் எண்ணிக்கையில் 10% கல்லூரி நிர்வாகம் தீர்மானிக்கிறது. மீதமுள்ள 90% இடங்களில் இடஒதுக்கீடு அடிப்படையில் மாணவர் சேர்க்கை அனுமதிக்கப்படுகின்றன. இதில் பட்டியல் இனம், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களின் பயனடைகின்றன. இதனால் மருத்துவம், பொறியியல் போன்ற தொழிற்கல்வி நிலையங்களில் இடம் கிடைக்காத மாணவர்கள் பெரும்பான்மையாக அரசு கல்லூரிகளில் அல்லது அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கின்றன. தற்போது திருத்தப்பட்ட தனியார் பல்கலைக்கழக சட்டத்தின் அடிப்படையில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக இருந்து தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றப்பட்டால் இடஒதுக்கீட்டினால் பயனடையும் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அரசு அல்லது அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் இடஒதுக்கீடு சதவீதத்துக்கும் தனியார் பல்கலைக்கழகங்களில் நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டுக்கும் பெரிய இடைவெளி உள்ளது. ஆகவே இச்சட்ட திருத்தம் இடஒதுக்கீடு மீதும் சமூக நீதி மீதும் கடும் பாதிப்பை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழக சட்டத்தில் அடிப்படையில் மொத்த இடங்களில் இடஒதுக்கீடுக்கு 35% ஒதுக்கப்படுகின்றது. இதனால் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றப்பட்டால் பாதிப்பு ஏற்படும்.